வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் இன்று ஊழலுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அரியலூர் டாப் ஐஏஎஸ் அகாடமியில் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவின் சார்பில் காவல் துணை கண்காணிப்பாளர் கே எஸ் ஹேமசித்ரா அவர்கள் ஊழல் நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மாபெரும் தடையாக உள்ளது என்றும், அரசு பணியாளர் தேர்விற்காக தேர்விற்காக தயாராகி கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளாகிய நீங்கள் வருங்கால அரசு அதிகாரிகளாகவோ அலுவலர்களாகவோ பணியாற்றக்கூடும். ஆகவே ஊழலை வருங்கால தலைமுறைகளாகிய உங்களால் தான் அறவே ஒழித்திட முடியும் என்றும், ஊழல் பற்றிய விழிப்புணர்வு நம் அனைவரும் பொறுப்பு என்று டாப் ஐஏஎஸ் அகாடமியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இடையே விழிப்புணர்வு உரை நிகழ்த்தினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கெஸ்ஸும் பண்ணலாம், கரெக்டான ஆன்சர்ஸ் தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லலாம்.
கொடுக்குறவங்க ஸ்டாப் பண்ணிட்டா வாங்குறவங்க ஏமாந்த மாட்டாங்க. கொடுக்குறவங்க ஸ்டாப் பண்ணா.
இது ஒன் ஆஃப் the suggestions. கொடுக்குறவங்க ஸ்டாப் பண்ணால் வாங்க மாட்டாங்க, அது கரெக்டு. பட் கொடுக்குறவங்க வந்து மெதமிஞ்சி இருக்கிறவங்க கொடுக்குறவங்கள நீங்கள் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். பட் அவங்களே வந்து ஒரு டெஸ்டியூட் விடோ சர்டிஃபிகேட் வாங்க வரப்ப நீங்கள் கொடுத்தாதான் நீங்கள் கொடுத்தாதான் நீங்கள் போடுவீங்கிறப்ப அவங்கள ஏன் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு கேட்க முடியாதுல்ல. ஏன்னா அவங்க வர்றதே வந்து வாழ்வாதாரத்துக்கு. ஒரு நீங்கள் டெஸ்டியூட் விடோ சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா தான் அந்த சர்டிஃபிகேட் அவங்க காமிச்சு எங்கேயாவது வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். அப்போ அவங்க நீங்கள் கொடுக்குறவங்கள போய் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பெடஸ்டலுக்கு வந்துட்டீங்க. வரவே வராதவங்க, எதுவுமே தெரியாதவங்களுக்கு அதை நம்ம போய் இம்ப் இம்போஸ் பண்ணலாம். இம்போஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அவங்க சொன்னதில் ஒரு பதில் இருக்குது, அதை கரெக்டாக யாராவது சொல்லணும். அவங்க இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் சஜஷன்ஸு. இப்போ இவங்க சொன்னதும் ஒரு சஜஷன் தான். யாராவது ஒருத்தவங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம படிக்கிறோம், படிக்க படிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கோங்கிறது தான் முக்கியம். நீங்கள் ஆஃபீஸ்க்கெலாம் வந்துட்டீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு போஸ்டிங்க்கு வந்துட்டீங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் அவங்க பேசுகிறத அப்சர்வ் பண்ணிடணும் நம்ம. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு இப்போ நீங்கள் படிக்க வர்றது மேம் எத்தனை மணிக்கு கிளாஸ் ஆரம்பிக்கிறீங்க இங்கே? டென் ஓ கிளாக் முடியுது. ஆ ten to two. Ten to டூவில் நீங்கள் வந்து நல்ல மூளையை ஷார்ப் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா தான் இங்கே சொல்கிறது எல்லாமே நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியும். ஒரு சின்ன கதை இருக்குல்ல, யார் வந்து ஒருத்தவங்க டூ ஹவர்ஸ் கொடுத்து நீ வந்து ப்ராசஸ் பண்ணுன்னு சொல்கிறப்போ ஒருத்தன் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸாக வந்து அந்த இதை தேய்ச்சிக்கிட்டே இருந்தான், ஆக்ஸை, கோடாலியை. ஒருத்தன் வெட்ட ஆரம்பிச்சிட்டான் போனோன்னே. கடைசி யார் வின் பண்ணது? யார் தேய்ச்சாங்களோ அவங்க. அது மாதிரி இங்கே நீங்கள் வந்து ரிசீவிங் எண்டில் இருக்கணும். இது வந்து apart from corruption, apart from என்னோட அவேர்னஸ், இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ரிசீவிங் எண்டில் இருக்கணும். ரிசீவிங் எண்டில் இங்கே இந்த பெடஸ்டலில் வந்து யார் என்ன சொன்னாலும் அதை உடனே உங்கள் பிரெயின் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அந்த அளவுக்கு ஸ்பீட் ப்ராசஸிங் இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து சீக்கிரமா சர்வீசஸ் வாங்க முடியும். இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்ச விஏஓஸ் போயிருக்காங்க, புதுசாக சர்வீஸ் போயிருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இங்கெல்லாம் செட்டப் அப்படி தான், நம்ம வந்து அவங்க கொடுக்கறத வாங்கிட்டாதான் இங்கே இருக்க முடியும், அதுதான் அவங்களுடைய இது சொன்னாங்க. அவங்க சொல்கிறதுலேயே ஒரு பதில் இருக்குது. இப்போ அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் டவுனுக்குன்னு ஒரு விஏஓ இருப்பார். பட் அரியலூரில் வந்து பஸ்ஸு கூட போகாமல் வண்டி கூட போகாமல் ஒரு இடம் இருக்கும், அங்கேயும் ஒரு விஏஓ இருப்பார். நீங்கள் என்னைக்கு டவுன் தான் எனக்கு வேணும்னு கேட்டு வரீங்களோ அப்போ அவங்க சொன்னதை நீங்கள் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். எல்லா கவர்மெண்ட் சர்வீசஸ்க்குமே சர்வன்ஸ்க்குமே வில்லேஜ் அப்படின்னு விஏஓ அப்படின்னா அவங்க ஒரு குவார்ட்டர்ஸ் உண்டு. குவார்ட்டர்ஸில் எல்லாம் இருக்கும், ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கும். அதை யாரும் பராமரிப்பு இல்லாமல் விட்டுறாங்க, அதனால அது பாழடைஞ்சு போயிடுது. ஏதாவது ஒரு விஏஓ நான் இந்த குவார்ட்டர்ஸில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குவார்ட்டர்ஸை சரி பண்ணி அங்கே இருந்தாங்கன்னா அந்த விஏஓக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. ஸ்கூல்ஸு நீங்கள் உடனே சொல்லுவீங்க நெக்ஸ்ட்டு, மேடம் ஏன் நான் ஓகே நான் ஓகே இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு நான் போய் அந்த கிராமத்தில் இருக்க ஸ்கூல்ஸ்லேயே வந்து படிக்க வைக்கணும் என் பிள்ளைய, நான் வந்து மான்ஃபோர்ட்டில் தான் படிக்க வைப்பேன், நான் வந்து கோல்டன் கேட்ஸ் தான் படிக்க வைப்பேன், நான் அரியலூரில் தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் அந்த ஸ்கூல்லையும் படிக்க வைக்கலாம். அப்போ நீங்கள் போயிட்டு வரணும், ஏதாவது ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணணும்ல, அந்த ஊருக்கு நீங்கள் போயிட்டு வரணும், கரெக்டு தானே? ஏதாவது ஒன்று பண்ணணும். இல்லை அதையும் மீறி இங்கே எத்தனை பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படிச்சு வந்திருக்கீங்க? கை தூக்குங்க. எத்தனை பேர் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் கிளைம் பண்றீ பண்ணுவீங்க, பண்ணியிருக்கீங்க? ஓகே, எல்லாமே ஓரளவுக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜாக வரீங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, உங்கள் பிள்ளையால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து வர முடியாதுன்னா ஸ்கூல் மேலே தப்பா, குழந்தை மேலே தப்பா? ஒரே ஒரே நாடு தான், ஒரே இந்தியா தான், ஒரே தமிழ்நாடு தான், ஒரே ஒரே சட்டம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. அங்கே படித்து அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய பத்து பிள்ளைங்க மட்டும் இங்கே வந்திருக்கீங்க, பேலன்ஸ் தொண்ணூறு பேர் இங்கே வரல அப்படின்னா அதுக்கு உண்டான தேடல் உங்களுக்கு இருக்குது, அதனால நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஒரு நீதி இருக்குது. என்னன்னா, யாரு எப்படி எதை பார்க்குறாங்களோ அது மாதிரி அவங்களுக்கு அமையும். நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வந்து நம்ம வந்து நீ கண்டிப்பா ஒரு கவர்மெண்ட் சர்வீசஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்துருக்கீங்க, அந்த எண்ணம் இருந்திருக்கு. அதாவது நீங்க வந்து உங்க உங்களுடைய லைஃப் செட்டப் வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்தாலும் அது சாதிக்க முடியும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கும் ஐஏஎஸ் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், இல்லை நம்ம போலீஸ் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், இல்லை டெட் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், கஷ்டப்பட்டு அவங்களுக்கு அந்த அந்த கன்விக்ஷன் ஒன்று சொல்லுவாங்க, அந்த மனசுல அவங்களுக்கு இருந்துன்னா அவங்க எங்க இருந்தாலும் மேலே வந்துருவாங்க. அதனால நான் என் ஃபேமிலி நல்லா இருக்கணும், அதுக்காக இதை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணேன். இதெல்லாம் இப்போ இவங்க இவங்க கேட்டது வந்து அவங்ககிட்டயே சொல்லியிருக்காங்கன்னா எங்கள்கிட்ட எத்தனை விஏஓ சொல்லியிருப்பாங்க?
அவங்ககிட்டயே அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸே சொல்றாங்கன்னா எங்ககிட்டயுமே போய் விட்னஸ்க்காக வரப்போ நாலு ஹீரோஸ் கண்டிப்பா சொல்ல தான் செய்வாங்க, அப்படிதானே? இப்போ எங்க போலீஸ்லயுமே அப்படி சப்போஸ் இருக்கலாம் இல்லைங்களா? ஐயோ ரொம்ப கஷ்டம், அதுக்கு பண்ணோம் இதுக்கு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இருக்கலாம். பட் அது எந்த பாதையை நீங்க சூஸ் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு விடியல் பிறக்கும். நீங்க நம்ம கேட்கும் போதே வந்து இந்த இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டா பக்கத்துல இருக்கவங்க ஆமான்னு சொல்லுவாங்க. இல்லை இதை மாறுறதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்க கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட தான் வேணும். எதுக்காக இருந்தாலுமே ஒரு ஒரு ஈஸியான வழிக்கு போறதுக்கு ஒரு கஷ்டமான வழிக்கு போறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். காந்திஜி வந்து இங்க சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் சவுத் ஆப்பிரிக்காவில் நடத்திட்டு வந்ததுனால தான் இங்க வாங்க முடிஞ்சுச்சு இல்லையா? ஏன்னா கண்ணை மூடி எந்திரிச்சோம் நான் காந்திஜி நான் மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டாரா? இல்லை. ஸோ அதனால நீங்க உங்களுக்கு இது இது நாங்க சொல்ற பாதை கஷ்டமான பாதை தான். அவங்க சொல்றது கரெக்ட் தான். அவங்க இங்க அந்த டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட் கிடையாது, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையுமே நீங்க இப்படி நின்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுல இல்ல நான் வந்து எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபால்ஸ் ஹோப்லாம் கொடுக்க மாட்டேன் இப்படி. ஏன்னா இது சொசைட்டிங்கிறது அஞ்சு விரலும் ஒன்றா இருக்க போறது கிடையாது. இந்த சுருண்டு விரல் என்ன பண்ணுவோம், நான் சின்னதா இருக்கேன் இதுக்குள்ள ஈஸியா போயிடலாம்னு நினைக்கும், கரெக்டு தானே? இந்த கட்டை விரல் நான் கொஞ்சம் கம்பீரமா இருக்கேன் இல்லையா? நான் இப்ப சொல்றதெல்லாம் மனிதர்கள் அப்படி இருப்பாங்க. நீங்க சொசைட்டிக்கு வந்தீங்கன்னா மனிதர்கள் அப்படி இருப்பாங்க. இந்த கட்டை விரல் என்ன நினைக்கும், நான் கொஞ்சம் கம்பீரமா இருக்கேன், நான் தான் பெருசு, நான் ஃபர்ஸ்ட் போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் இல்லையா? ஸோ அதனால நீங்க தான் இந்த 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 லிஸ்ட் நீங்க இதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கரெக்டான பாதையில நீங்க போகணும். அந்த போறதுக்கு உண்டான வழிகாட்டிகள் தான் நாங்கெல்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இவங்களே சர்வீஸ்க்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என் நம்பர் கொடுத்துருக்கேன், இல்லை யாரோட இப்போ விஜிலன்ஸ் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய யாரோட நம்பரோ இல்லை வெல்விஷர்ஸ், நான் விஜிலன்ஸ் ஆஃபீஸே சொல்ல மாட்டேன், நேர்மையா பாதையை கடந்து போன விவசாயி கூட இருப்பாரு. ஒரு விவசாயி இருப்பாருங்க, நான் யாருக்கும் உரத்துக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டேன், நான் வந்து இப்படிதான் நான் இருப்பேன்னு ஒரு விவசாயி இருப்பாரு, உங்க ஊர்ல இருப்பாரு. அவரெல்லாம் நம்ம என்ன சொல்லிடுவோம், அவன் சும்மா அவன் காட்டா மாதிரி ஏதாவது பேசிட்டு இருப்பான், அவன் சொல்ற பாதையெல்லாம் இன்னைக்கு வழிக்கு உதவாதுன்னு சொல்லுவோம். அவருக்கு தெரியும் அவர் எவ்வளவு கஷ்டமா வந்திருப்பாருன்னு தெரியும். அவர்கிட்ட கேட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஐடியா கொடுப்பாரு. சரிங்களா? வேற ஏதாவது டவுட்ஸ்?